ஓம் சாந்தி. இன்றைய தாதிஜியினுடைய பொன்மொழி, உங்களுடைய சுயமதிப்பு உங்களுடைய செயலிலும் பண்புகளிலும் இருந்து வருவதாகும். ஓம் சாந்தி. உண்மையிலேயே நாம் ஒவ்வொருத்தருமே இந்த உடலை இயக்கக்கூடிய உயிர் சக்தியான ஆத்மாக்கள். அந்த உயிர் ஒளியாகிய எனக்குள்ளாரதான் அன்பு, அமைதி, இரக்கம், தியாகம், இந்த மாதிரி எல்லா குணங்களுமே நிறைஞ்சு இருக்குது. இப்போ ஆத்மா தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குணங்களை நான் இந்த உடல் உறுப்புகள் மூலமாக என்னுடைய பேச்சு, செயல்கள், பார்ப்பது, நடப்பது, இதன் மூலமாக தான் அதை செயல்களாக நான் வெளிப்படுத்துகிறேன். அப்போ நான் என்ன பேசுகிறேனோ, நான் என்ன செய்கிறேனோ அது என்னுடைய சுயமதிப்பாக, செல்ஃப் ரெஸ்பெக்டாக வருது. உதாரணமாக இப்போ அன்பு அப்படிங்கிறது ஒரு குணம். இப்போ நான் அன்பாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ப்ராக்டிக்கலாக நான் அன்பாகவே இருக்கேன் அப்படின்னா எனக்கே என்ன பிடிச்சிரும். அப்போ அன்புங்கிற அந்த சுய மதிப்பில், செல்ஃப் ரெஸ்பெக்டில் நான் வந்து இருக்க ஆரம்பிப்பேன். அப்போ எப்போ அன்புங்கிற சுய ரெஸ்பெக்டில், மதிப்பில் நான் இருக்கிறேனோ அப்போ நேச்சுரலாக மற்றவங்களுக்கும் நான் அன்பை கொடுக்க ஆரம்பிப்பேன். பட் இதே நான் அன்பாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் நான் ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் வரப்போ நான் கோவப்படுறேன்னு வைங்களேன், அப்போ அன்புங்கிறது என்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டாக ஆகாது. ஸோ இதே மாதிரி தான் இப்போ பங்க்சுவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வைங்களேன், நான் ரொம்ப பங்க்சுவலாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், நான் பங்க்சுவலாகவே நான் இருக்கேன் அப்படின்னா அப்போ அந்த பங்க்சுவாலிட்டி அப்படிங்கிற குணம், அந்த ஒரு பண்பு என்னுடைய சுய மதிப்பாக மாறிவிடும். இப்போ நான் காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், அப்போ நான் நினைக்கிற மாதிரி நான் செஞ்சுட்டேன். So whatever I think நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத நான் ப்ராக்டிக்கலாக பண்ணுறப்ப அது என்னுடைய சுய மதிப்பாக மாறிடுது. இப்போ வரக்கூடிய எல்லா விஷயங்களை காமன் கூலாக என்னால் ஃபேஸ் பண்ணவும் முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருப்தி அப்படிங்கிற குணத்தை நம்ம எடுத்துக்கலாம். திருப்திங்கிற குணம் இருக்குது அப்படின்னா நமக்கு தெரியும் எல்லா விதமான பிராப்திகள் நமக்கு ரிட்டர்னில் கிடைக்கும். இப்போ திருப்திங்கிறது குணம், நான் ஆசைப்படுற திருப்தியாக இருக்கணும். ப்ராக்டிக்கலாக நான் திருப்தியாக எந்த ஒரு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் சாதகமான பாதகமான எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் என்னை என்னால் திருப்தியாக வச்சுக்க முடிஞ்சது அப்படின்னா அப்போ நான் திருப்திங்கிற சுய மதிப்பில் இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் நான் திருப்தியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் சில டைமில் இருக்கிற சில டைமில் இருக்க மாட்டேங்கிற சுச்சுவேஷன்ஸ் தகுந்த மாதிரி என்னுடைய மனநிலை மாறிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ நான் திருப்திங்கிற செல்ஃப் ரெஸ்பெக்டில் இல்லை. அதனால் குணங்கள் செயல்களாக வெளிப்படுறப்ப அது என்னுடைய சுய மதிப்பாக, செல்ஃப் ரெஸ்பெக்டாக மாறிடுது. ஓம் சாந்தி.